வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சந்தவம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கட்டாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணீயம் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் ஸ்ரீ வாதரோக நிவர்த்தியை முன்னிட்டு guruvayoorappan மேலே சமர்ப்பிக்கப்பட்டதுதான் ஸ்ரீமன் நாராயணீயம். அதில் 55 தசகங்கள் முடித்து 56வது தசகம் காளியனுடைய அனுகிரகம். காளிய அனுகிரக, அதாவது காளிங்கனுக்கு காளியனுக்கு அனுகிரகம் புரிதல். நாம போன வாரம் இதனுடைய ஒரு அர்த்த விசேஷங்கள் பார்த்தோம். காளியன், கருடன் அண்ட் சௌபரி அப்படின்னு முனி, இந்த மூணு பேருடைய கதையை போன வாரம் பார்த்தோம். அதாவது இந்த சௌபரி அப்படிங்கிற முனிவர் தான், அதனால தான் காளிங்கன் இங்க வந்தான் அப்படின்னு. அதுல ஒரு சின்ன விசேஷத்தை பார்த்துட்டு நம்ம இந்த தசகத்தினுடைய விவரணத்தை பார்க்கலாம். அதாவது பகவான் என்ன நினைக்கிறானோ அதை எந்த சந்தர்ப்பத்திலும் நடத்தி கொள்பவன். அப்படின்னா நாம நினைக்கிறது ஒண்ணுமே இல்லையா சுவாமி அப்படின்னா நிச்சயமா இல்லை. நாம எல்லாமே ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணாதான். எல்லோருமே ஆட்டுவிக்கப்படுபவர்கள் தான், அவன்தான் ஆட்டுவிக்கிறான். அதை நாம் முதல்ல உணரணும். அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கணும். அதற்கு உதாரணம் தான் இந்த காளிங்கனுடைய கதை. காளிங்கிறது மட்டுமில்லை, அந்த முழு கதை. அதாவது பகவான் ஒன்னே ஒன்று நாம நல்லதா திங்க் பண்ணணும். என்னன்னா, இப்ப நாம ஆத்த விட்டு கிளம்பச்சேயே ஐயோ ஸ்டெப்ஸ்ல ஏறினா நம்ம காலில் இடிச்சுப்போம், வழிக்கு விழுந்துருவோம், இப்படியெல்லாம் நினைச்சிட்டு ஆத்துலேருந்து நம்ம கிளம்புறதும் இல்லை, கிளம்பக்கூடவும் கூடாது. இப்போ நாம எடுத்திருக்கிற காரியம் நல்ல காரியம், நம்மளால இதை செய்ய முடியும், நாம் செய்யக்கூடியது நமக்கு நல்லதை தரும், நான் எல்லா இடத்திலும் வெற்றி பெறுவேன், நாம் எதை செஞ்சாலும் நம்ம கூட பகவான் துணை நிற்பான், இப்படியெல்லாம் நல்லதாக தான் எப்பயுமே திங்க் பண்ணணும். ஏன்னா பெரியவா சொல்லிகிட்டே இருப்பா, மேலேந்து ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லுவா, அதனால் நீ நல்லதாகவே பேசணும்டா அப்படின்னு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருப்பா, நம்ம ஆற்றுல இருக்கிற பெரியவா. அதுதான் உண்மை. நாம ஏன் சுவாமி கெட்டதை நினைக்கணும், கெட்டதை பேசணும்? வருமோ வராதோ அது வேற விஷயம். நாம அதை நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லதே நினைப்போம், நல்லதே வரட்டுமே. அதற்காக கெட்டது வராதுன்னு நான் சொல்லலை, அதை எதிர்கொள்வதற்கு நம்ம மனசு சரியா தான் இருக்கு. ஏன்னா நல்லதைத்தான் நாம் எதிர்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு தெரியும், கத்ரு அந்த வினதை அவளுடைய கோபங்கள் தாபங்கள் நன்ன தெரியும். கத்ரு சொல்றது பொய் அப்படின்னு தெரியும் வினதைக்கு. வினதைக்கு மட்டுமல்ல, கத்ருவனுடைய குழந்தைகளான பாம்புகளுக்கும் வினதையினுடைய குழந்தைகளான பறவை அதை லீட் பண்ணக்கூடிய கருடனுக்கும் நன்ன தெரியும். அந்த குதிரை வெள்ளை குதிரை தான், அது கருப்பு இல்லை அப்படிங்கிறது நன்ன தெரியும். ஏன் இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிண்டா. ஏன் அக்செப்ட் பண்ணிண்டா அப்படின்னா, பகவான் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத நம்மளால திங்க் பண்ணவே முடியாது. இதுவும் அவனுடைய விளையாட்டுகளில் ஒன்றோ அப்படின்னு வைனதேயன் நினைச்சானா. யாரு? பகவான் கூடவே இருக்கக்கூடியவன், நித்திய சூரிகளில் ஒருவனாக இருக்கக்கூடியவன், அவனே இப்படி திங்க் பண்றான். ஏன்னா நமக்கு இது நடக்கணும்னு இருக்குமா, அது நடந்துட்டு போட்டுமே, நாம எப்ப செஞ்ச தவறோ தெரியாது, கர்மாவோ தெரியாதுமா, கொஞ்சம் அனுபவிக்க வேண்டியிருக்கு, அனுபவிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு ஒரு எண்ணத்துல அம்மாவும் பிள்ளையும் பேசிட்டு அதற்கடுத்தது ஒரு அமிர்த கலசம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு கத்ருவனுடைய முடிவால் அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு வர வேண்டும் அப்படின்னு எடுத்துன்னு வந்தவன் கருட பகவான் வைனதேயன். அந்த வைனதேயன் எடுத்துட்டு வர்றபோது ஒரு சின்ன நிகழ்வு இப்போ நம்ம பார்த்துருக்கோம். ஆஞ்சநேயர் வந்து எப்பயுமே ஒரு உதாரணம் சொல்லிச்சு, பெரிய திருவடி சிறிய திருவடி எப்பயுமே பல ஒற்றுமைகள் உண்டு. வினதையன் மைந்தன் வைனதேயன், அஞ்சனையன் மைந்தன் ஆஞ்சநேயன். இந்த ஆஞ்சநேயன் ராமலட்சுமணாளுக்கு உதவ வேண்டி ஔஷதகிரியை எடுத்துன்னு போனோம் அப்படின்னு நினைக்கிச்சு. அந்த ஔஷதகிரியிலிருந்து விழுந்த பாகங்கள் ஒரு சில இடத்துல இந்தியாவில் விழுந்திருக்கு. அதனுடைய ஒரு பாகமாக விழுந்ததுதான் திரு அகீந்திரபுரத்திலே ஔஷதகிரி என்று அழைக்கப்படக்கூடியது. இது நமக்கு தெரியும். நம்ம திருவேந்திர ஸ்தல புராணத்திலையும் பார்த்தோம், கம்பராமாயணத்திலையும் பார்த்தோம். அதே மாதிரி வைனதேயன் எடுத்துட்டு வரைச்சு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க அந்த அமிர்தம் சிந்திடுறதா. ஏன் சுவாமி இப்பெல்லாம் இந்த காசி சொம்புல அவ மூடி இது பண்ணி வச்சுட்டு கொடுத்துருப்பால, நம்ம காசி சொம்பு காசியிலேருந்து வாங்கிட்டோம்னா தீர்த்தம் வாங்கிட்டோம்னா என்ன பண்ணுவா, அந்த காசி சொம்புல ஈயத்தால க்ளோஸ் பண்ணிருப்பா, பார்த்துருப்பேன். அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துன்னு வரல அமிர்த கலசத்தை கருடன். அதனால 1-2 துளிகள் விழுந்துடுறதான். அது எங்க விழுறது? இந்த யமுனா நதிக்கரையில விழுறதான். இந்த யமுனா நதிக்கரையில விழச்சு அந்த சமயத்திலே என்ன ஆறுது, இந்த வைனத்தையன் இருக்கார் இல்லையா, இந்த வைனத்தையனுக்கு அங்க ஒரு மரம் ஒன்று இருக்கு, ஒரு அழகான மரம், பாரிஜாத மரம். அந்த மரத்துல கொஞ்சோண்டு அந்த அமிர்த கலசம் அமிர்தம் விழுந்துடுறதா. இதை நோட் பண்ணிட்டார் கருடன். ஏன்னா கருடனுடைய விழிகள் ரொம்ப ஃபோக்கஸ்டு. நீங்க பார்த்துருப்பேன், எங்கேயோ கடல்ல ஒரு 10 கிலோமீட்டருக்கு கீழே ஒரு மீன் போயின்னு இருக்கும். கருடன் ஆகாசத்துல கிட்டத்தட்ட ஒரு 10,000 அடிக்கு மேலே போயின்னு இருப்பார். ஆனால் அதை பார்த்துட்டு எடுத்துட்டு போயிடுவார். இது நம்ம பல இப்பெல்லாம் நிறைய டிவியில பார்க்குறோம், இதில் பார்க்குறோம். அந்த அளவு கருடனுக்கு ஃபோக்கஸ் உண்டு. இதே கருடன் உணர்ந்து கொண்டார். அதனால கருடன் என்ன பண்ணாரா, இந்த கரைக்கு வரார். எந்த இடத்துக்கு? இந்த இடத்துக்கு வரார். அவர் பறந்துட்டே இருக்குச்சு, ஒரு சமப்பரிகாரம் பண்ணிக்கலாமே அப்படின்னு எங்க வரார்? இந்த யமுனை கரைக்கு வரார். அவருக்கு தெரியும் இந்த பாரிஜாத மரத்தில் தான் வந்து அமர்கிறார். இந்த பாரிஜாத மரத்துல வந்து அமர்ற போது அவர் ஏன் சுவாமி பாரிஜாத, அது என்ன விசேஷம்னா, அந்த அமிர்தம் பட்டதுனால கருடனை தாங்கக்கூடிய வலிமையை பெற்றதாம் அந்த பாரிஜாத மரம். அதனால கருடன் வந்து அங்க அமர்ந்தார். இவருக்கு சமப்பரிகாரம் பண்ணிக்கணும்னு தெரியும், பசிக்கிறது. அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு சில மீன்களை சாப்பிடுறார். இது பறவையினுடைய உணவு, யாராலையுமே தடுக்க முடியாது. போன வாரமும் பார்த்தோம், அதனுடைய விவரணமா போற வாரம் பார்த்தோம். ஆனால் அதை கொஞ்சம் மனசுக்குள்ள வாங்கிக்க முடியல இந்த சௌபரி என்ற முனிவரால. அவர் என்ன பண்றார், இந்த கருடன் அந்த மீனை சாப்பிட்ட உடனே இவர் டக்குன்னு சபிச்சுடுறார். கருடன் சிரிக்கிறாரா? ஏன்னா கருடன் யாரு, இந்த முனிவர் யாரு? நம்மளுக்கு தெரியும், மாந்தாதா அப்படின்னு ஒரு கதை கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாந்தாதாவனுடைய 50 புதல்விகளை திருமணம் செய்து கொண்டவர் தான் இந்த சௌபரி அப்படிங்கிற முனிவர். ஒரு மகாராஜாவனுடைய 50, எப்படி 27 புதல்விகளை, தக்ஷனுடைய 27 புதல்விகளை திருமணம் செய்து கொண்டவர் சந்திரன். அந்த மாதிரி இது அந்த காலத்துல சகஜம். நம்ம இதுக்கு முன்னாடி கிருஷ்ணனுடைய அவதார ரகசியத்துல பார்த்தோம். வசுதேவர் யார் யாரெல்லாம் திருமணம் செய்து கொண்டார்? ரோகிணி, அவருடைய மாமனாருக்கு இருந்த அத்தனை புத்திரிகளையும் 7 புத்திரிகளையும் திருமணம் செய்து கொண்டார். அந்த மாதிரி அந்த காலத்துல அது சகஜம். அப்படிப்பட்ட சௌபரி முனிவர் தவம் பண்ணணும் தவம் பண்ணணும்னு ரொம்ப காலமா வந்து, ஏன்னா அன்டிஸ்டர்ப்டா இருக்கணும், தண்ணீருக்குள்ளே ஒத்த காலிலே அவர் எடுத்துக்கொண்ட தவம் அது.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய மீன்கள் அவரை டிஸ்டர்ப் பண்ணாது. அதனால அதை தெரிந்த முனிவராக அவர் இங்க வந்து இந்த இடத்துல என்ன பண்றார், தவம் பண்ணிட்டு இருக்கார். அந்த தவம் சிறிதளவு கலைகிறது. மீன்களால அந்த தவம் கலையில கருடன் உள்ள வந்து மீனை எடுத்துக்கொண்டு போய் மேல அமர்கிறான் அல்லவா, அந்த கொஞ்சம் அவரை அசைத்து விடுகிறது. அவருக்கு பொறுக்கல பாவம். ஏன்னா இவர் ரொம்ப நம்மள மாதிரி மனசு கல்லான மனசு கிடையாது. இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் மாதிரி கல்லான மனசு கிடையாது. ரொம்ப திக் ஸ்கின்னு சொல்லுவா இல்லையா, அரசியல்வாதியா இருந்தா ரொம்ப திக் ஸ்கின் வேணும். யார் எது சொன்னாலும் பொறுத்துக்கணுங்கிறது இல்லை, ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுணும். ஏன்னா அந்த அளவுக்கு உடல் உறுதியா இருந்தாதான் அடுத்தவ சொல்றதை கேட்டுக்க முடியும். அந்த முனிவர்கள் எல்லாம் அப்படி இல்லை. அதுவும் இந்த முனிவர் சௌபரி முனிவர். உடனே நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் சுவாமி 50 பெண்களை கல்யாணம் பண்ணவராச்சுன்னு. நியாயம்தான். 1-2 கல்யாணம் பண்ணாலே பிரச்சனைகள், 50 பேரை பண்ணினா அவருக்கு இன்னும் திக் ஸ்கின்னா தானே இருந்திருக்கணும். ஆனாலும் அது அங்க இங்க இந்த கருடனை பார்த்த உடனே இவருக்கு மனசு கலங்கிடுறது. கருடனுக்கு சாபம் கொடுத்துடுறார். என்ன சாபம் கொடுக்கிறார்? நீ இனிமே இங்க வந்து உணவை எடுத்தாயானால் நீ இறந்து விடுவாய்ன்னு. கருடன் ஒரு தரம் யோசிக்கிறாராம், ஒரு சின்ன விஷயம் யோசிக்கிறார். அவர் நினைச்சிருந்தா இந்த சாபம் அவரை ஒண்ணுமே செஞ்சிருக்காது. இதெல்லாம் இல்லை, இன்னொரு அவர் இடத்துலயே இன்னொரு மீனை கொத்தி தின்றிருக்கலாம். ஏன்னா அவர் அப்படிப்பட்டவர், கருடன் பகவானோட அனுகிரகம் பெற்றவர். ஆனால் ஒரு நிமிஷம் யோசிச்சாராம். அதாவது நம்ம இதை பல இடங்கள்ல பார்த்திருக்கோம், தேசிகனுடைய ஒரு சப்ஜெக்ட்ல பார்த்திருக்கோம். கந்தாடை லக்ஷ்மணாச்சார் அப்படின்னு ஒரு மகா பண்டிதர். அந்த பண்டிதருடைய சிஷ்யன் தேசிகனை பார்த்து செய்த தவறு அந்த குருவுக்கு வந்து சந்திக்கிறது. அந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு சிறு தவறு செய்தால் தன்னுடைய குருவான மகாவிஷ்ணுவுக்கு அது சென்று சேர்ந்து விடுமே, அது அவனுக்கு இழுக்காய் விடுமே அப்படின்னு நினைச்சு இந்த ஒரு விஷயத்தை ஏத்துக்கிறாராம் கருட பகவான். இன்னொன்னு நினைச்சாராம் அவர், இது யாருடைய லீலையா இருக்கும், பாவம் எவ்வளோ நாள் தவம் பண்ணிருக்கார் இந்த மனுஷன், இந்த முனிவர் இவ்வளோ நாள் தவம் பண்ணி இவ்வளோவையும் சேர்த்து வச்சு கடைசியில ஒரு நிமிஷத்துல ஒரே ஒரு சாபத்துல விட்டுட்டாரே இவ்வளோ தபத்தையும், பாவம் அப்படின்னு கருடனுக்கு அந்த சௌபரி முனி மேல ஒரு இரக்கம் தான் வந்துதான். உடனே இன்னொன்னு நினைச்சாரா, அந்த சௌபரி முனிவருக்கு ஒரு கதை இருக்கு, அது அப்புறம் முடிஞ்சா பார்க்கலாம். ஏன்னா இந்த கதையை சொல்லியிருந்தோம்னா நம்ம 56வது தசகத்தையே டச் பண்ண முடியாது.
அந்த இவர் உடனே நினைச்சாரா, பகவான் ஏதோ பிளான் பண்றார், பகவானுடைய ஆக்ஞை இல்லாம நான் இங்க வந்திருக்க மாட்டேன், எனக்கு இந்த இடத்துல பசி எடுத்திருக்காது, இந்த மரத்துல வந்து அமர்ந்திருக்க மாட்டேன், இந்த சமயத்திலே இவர் கீழே தவம் செய்து கொண்டிருக்க மாட்டார், சோ பகவானுக்குன்னு ஏதோ இருக்கு அப்படின்னு என்ன பண்ணினாராம், பகவான் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் கூடவே போறதுதான் கருடனுடைய வேலை. பகவான் வந்து புல்லாங்குழல் எடுத்து ஊதினால் அதனுடைய ஓசையாக மாறிவிடுவாராம். பகவான் ஆடுகளை மேய்த்து மாடுகளை மேய்த்து கொண்டு கன்றுகளை மேய்த்து கொண்டு வந்தால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு குயிலாகவோ ஒரு குருவியாகவோ ஒரு கிளியாகவோ மாறிவிடுவாராம். எப்பயும் பகவான் கூடவே இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம். அதனால பகவான் அவதாரம் எடுத்த போது இவரும் தினந்தோறும் கோகுலத்திலிருந்து ஏதோ ஒரு வடிவத்திலே கிளியாகவோ குயிலாகவோ குருவியாகவோ ஒரு பறவையாக இந்த இடத்திற்கு வர வேண்டியது, பகவான் செய்யும் லீலைகளை கண்டு கழிக்க வேண்டியது. வேற என்ன சுவாமி இருக்கு? நமக்கே ஆசிகாளுக்கு 4 பேர் காது நிறைய பேசினா அதை கேட்டுட்டு இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆனா பகவானே ஊதுகுழல் எடுத்து ஊதுற போது எவ்வளவு இன்பமா இருக்கும். வைனதேயனுக்கு வேற என்ன வேணும்? அதனால தினந்தோறும் பகவானோடையே வந்து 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 குருவியாகவும் கிளியாகவும் இப்படியெல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பாராம். அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். எதுக்கு? பகவான் இன்னைக்கு வந்திருக்காரு, தனியா வந்திருக்காரு, பலராமன் வரலையே, இவ்வளவு யோசிச்சுட்டு இருக்காரா. யோசிச்சுன்னு இன்னைக்கு என்னவோ நடக்க போறது, என்னவோ நடக்க போறது அப்படின்னு கிளியா மாதிரி உட்கார்ந்துருக்காரு. அன்னைக்கு பார்த்து குருவியா மாறிட்டாராம். கிளியா மாறிருந்தா நான் வந்து பாஷையில பேசியிருக்கலாம் சுவாமி, நான் குருவியா மாறிட்டேன். உடனே நீங்க கேட்கலாம், ஏன் சுவாமி கிளியா மாறின குருவியா மாறினவர் திரும்பி கிளியா மாற தெரியாதா அப்படின்னா, அதை தான் கருடன் சொல்றார், நான் கிளியா மாறணும்னு நினைச்சேன், ஆனா அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா குருவியா மாறினேன்னா, மாறின உடனே இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறதுக்குள்ள பகவான் வந்துட்டான். நான் பகவானை பார்த்தவன் எல்லாத்தையும் மறந்துட்டேன். எவ்வளோ விஷயங்கள் நினைச்சிட்டு போறோம், கோவிந்தா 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 இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போச்சு, எல்லாம் மறந்து கோவிந்தா கோவிந்தாவோட வெளில வந்துடுறோம்ல 2 செகண்ட்ல பெருமாளை பார்த்துட்டு. நமக்கே அப்படின்னா வைரதேவனுக்கு எப்படி இருக்கும்? நான் பகவானை பார்த்தோன்னே எல்லாம் மறந்துட்டேன், நான் கிளியா குருவியான்றதே எனக்கு மறந்து போச்சு. இப்போ பகவான் என்ன பண்ண போறான்னு பார்த்துட்டு இருக்கேன். அவன் என்ன பண்றான்? இந்த காளிங்கனுக்கு அருள் பண்ண போறான் போல் இருக்கு. அதனாலதான் வேற எந்த கிளி குருவியுமே இந்த இடத்திற்கு வந்து இந்த காளிங்கனுடைய நச்சிலே தன்னால் இருக்க முடியவில்லை, வந்ததும் உயிரிழந்து விட்டன. இப்பொழுது பகவான் என்ன பண்ண போறான்னு நான் பார்த்துட்டே இருக்கேன்னு சொல்றார். அதைத்தான் 56வது தசகத்துல சாதிக்க போறார். அந்த தசகத்தினுடைய ஒரு ப்ரீலோட தேசிகன் ஒரு வார்த்தை சொல்லிட்டார் பாருங்க. நாதாயைவ நமப்பதம் பவதன சித்ரை சரித்திரக்கிரமைஹி பூயோபிர் புவனான்ய மோனி குஹனா கோபாய கோபாயதே காளிந்தி ரசிகாய kaaliya பணி ஸ்பாரஸ்பட்டாவாட்டிகா ரங்கோத்சங்க விசங்க சங்கர மதுரா பர்யாய சரியாயதே. இந்த டீட்டெயில் அப்புறம் பார்க்கலாம். தேசிகன் இல்லாம தத்துவங்கள் இல்லை, அர்த்த விசேஷங்கள் இல்லை. எல்லாத்தையும் தேசிகன் எல்லாத்தையும் டச் பண்ணிருக்கார். பல விஷயங்கள் நாம புரிஞ்சுக்கிறோம், சில விஷயங்கள் நாம புரிஞ்சிருக்கோம், பல விஷயங்கள் புரிஞ்சிக்க முடியல, அவ்வளவுதான். முதல் ஸ்லோகமாக வர்றது இந்த தசகம் ஹம்சநந்தினி, ஹம்சாநந்தினி, ஹம்சாநந்தி அப்படின்றா சில பேர் ஹம்சா நந்தினின்றா, ஹம்சாநந்தின்னு வச்சுக்கலாம். அந்த ராகத்தில் இருக்கக்கூடிய தசகம் காளியனுக்கு அருள் புரிதல். ருச்சிர கம்பித குண்டல மண்டல சுரமீச்சன நர்தின பன்னகே அமரதாட்டி துந்துபி சுந்தரம் வியதி காயதி தெய்வத யவ்வதே. ஈஷ அதாவது ஈஷா ஹே சர்வேஸ்வரா, ஆகாசத்திலே அப்சர ஸ்திரீகள் தேவர்களால் முழங்கப்பட்ட துந்துபி வாங்கியங்கள் இனிதாக பாடும் பொழுது அதற்கு ஏற்றபடி தாங்கள் ஆடினீர்கள் அல்லவா? என்னது ஆடினீர்கள்? அஞ்ச பணத்தின் மேல் பாய்ந்திட்டு அருள் செய்த அஞ்சன வண்ணனை பாடிப்பற அசோதை சிங்கத்தை பாடிப்பற. இது பெரியாழ்வாருடைய திருமொழி. அதனால நாம பார்த்தோம், அந்த காளிங்கனுடைய மீது எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிற போது நடனமாட ஆரம்பித்து விட்டானாம். யாரு? பகவான். அந்த காளியனுடைய தலைகள் மீதே அழகான அசைக்கின்ற இரு குண்டலங்கள் அசைய, கருங்குழல் அசைய, குண்டலம் அசைய, இந்த பாட்டு நாம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? கருங்குழல் அசைய மணிமாலை அசைய. எனக்கு அதிகமா பாட வராது, தெரிஞ்சவா பாடுங்க. அதாவது அப்படிப்பட்ட அழகான மேல இருக்கிறவளாம் வாத்தியங்கள் வாசிக்கிறாளாம். யாரு? இவன் ஆடுவதற்கு ஏற்றபடி அங்க வாத்தியங்கள் வாசிக்கிறதுபடி இவன் ஆடலை. பகவான் அந்த காளியனுடைய தலையிலே, அந்த சர்ப்பத்தினுடைய தலையிலே நடனமாட ஆரம்பிக்கிறான். இதை வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லாரும் மேலேந்து துத்துபி வாத்தியங்கள் முழங்க பாட்டுகளை பாடிக்கொண்டு கீதங்கள் இசைத்து கொண்டு அப்சர ஸ்திரீகளும் சேர்ந்து அப்படியே ஆடின்னு இருக்கானாம். அழகா இந்த கண்ணனுடைய குண்டலங்கள் அசைகின்றனாம். அதை தான் சொல்லுற குண்டல மண்டலா.
குண்டலங்கள் அழக அந்த மண்டலங்களே அசையும் அளவும் குண்டலங்கள் அசைந்து அசைந்து ஆடுகின்றன. காளியன் பொய்கை கலங்க பாய்ந்திட்டு அவன் நீள்முடி ஐந்திலும் நின்று நடம் செய்து மீள அவனுக்கு அருள் செய்த வித்தகன் தோல்வலி வீரமே பாடிப்பற தூமணி வண்ணனை பாடிப்பற. ஆழ்வாருடைய வாசகம். இப்படி அந்த இடத்திலே இருக்கக்கூடிய காளியனுடைய தலை மீது, என நம்ம பார்த்தோம், இந்த முதல் தசகத்துல பார்த்தோம், காளியன் எப்படியெல்லாம் அந்த விஷத்தை கக்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு. அதனால இவர் என்ன பண்ணிட்டார், தலை மீது ஏறி நர்த்தனமாட ஆரம்பிச்சிட்டார். இப்ப அவன் எப்படி படுத்துறான் அப்படிங்கறத அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்க. நமதி யத்முத முஷ்ய சிரோஹரே பரிவிகாய துன் துன் அமுத உன்னதம் பரிமதன் பதபங்கிருஹா சிரம் வியஹரதாக கரதால மனோகரம். அதாவது நமதி நான் நமஸ்கரிக்கிறேன், அதாவது ஹரே அமுஷ்ய ஹரே கிருஷ்ணா, அந்த காளிங்கனுடைய தலை இப்ப எந்தெந்த தலையெல்லாம் காளிங்கன் வழங்குகிறானோ அந்த தலையெல்லாம் விட்டுட்டானாம் பகவான். சரி போ, நிறைய தலைகள் இருக்கு இல்லையா காளியனுக்கு, சரி போ அப்படின்னு இந்த மிச்சம் திமிரா நின்றுட்டு இருக்கு இல்லையா, அதை தான் ஆழ்வார் பாடினார் ஐந்து தலைகள் அப்படின்னு. அதை தான் பட்டத்திரி சொல்றார், யத்து யத்து சிரஹா நமதி, எந்த எந்த சிரங்கள் அந்த காளியனுடைய தலைகள் வணங்குகின்றனவோ அதையெல்லாம் விட்டு விட்டு விட்டானாம். விட்டு விட்டு மேல் கிளம்பின தலைகளை எப்படி அன்னதம் உன்னதம் உன்னதம் பரிவிகாய உன்னதம் உன்னதம், மேலே கிளம்பின தலையை என்ன பண்றாராம், தன்னுடைய திருவடி மலர்களால் தாளம் போடுகிறாராம். அழகாக மெதுவாக தாளம் போடுகிறாராம். சுவாமி பகவான் அழகாக மெதுவாக தாளம் போடுகிறார்னு பட்டத்திரி சாதிக்கிறார். ஆனா பட்டத்திரி இன்னொரு இடத்துல சொல்ல போறார், ஒரே ஒரு விஷயம் தாங்க முடியுமா? எவ்வளவு அனுகிரகம் பண்ணிருக்கணும் பகவானுக்கு. அவன் காளியன் எவ்வளவு அனுகிரகம் பண்ணிருந்தா பகவான் வந்து அவன் காளியனுடைய இடத்திற்கு வந்து அவனுக்கு அனுகிரகம் பண்றார். அவனுடைய தலைமையில் ஆடுறாரே, ஒரு சின்ன பாதம் ஒரு நிமிஷம் நினைச்சிருந்தார்னா என்ன ஆயிருக்கும்? காளியனை ஒரே விஷயத்துல பொசுக்கி இருக்கலாம், அடக்கி இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணலை. ஏன்னா இதை கருடன் ரசிச்சுட்டே இருக்காராம் மேலேந்து, தன்னுடைய தலைவன் இப்படி அழகாக ஆடுகின்றானே, இதற்காகத்தான் சௌபரி முனிவர் என்னை சபித்தாரோ, நான் இந்த தடாகத்திற்கு வந்து இந்த மீன்களை உண்ணக்கூடாதுன்னு தான் சௌபரி முனிவர் சபிச்சார். நான் அவனுடைய அனுகிரகத்துடனே இப்ப வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு, என்னுடைய தலைவனுடைய அனுகிரகத்தோடு வந்திருக்கேன். எனக்கும் யாருக்கும் ஆதிசேஷனுக்கும் பிரச்சனையே இல்லை சுவாமி. இப்ப இந்த பேர் சொல்லிக்கிறா இல்லையா, இதுவும் அந்த கதை தான். ஆதிசேஷனும் எனக்கும் பிரச்சனை இல்லை. ஆதிசேஷன் வந்து இந்த இடத்திற்கு வரபோது அவன் ஒரு இடம் இருக்கு, அந்த ரமண தீர்த்தம் அப்படிங்கிற இடம், ஐலாண்ட் அது. அந்த இடத்துல ஒரு கதை நிகழ்கிறது. அந்த கதையினால் காளியன் அந்த இடத்தை விட்டு இங்கே துரத்தப்படுகிறான், இங்கே வந்து அடைக்கலம் புகுந்துடுறான். அப்படிப்பட்டவனை அவனுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும்னு பகவான் நினைச்சிட்டான் சுவாமி. அதனால தன்னுடைய திருவடி தாமரைகளால் வெகுநேரம் விளையாடினீர்கள் அல்லவா, சிரம் வியக ரதாகா அப்படிங்கிறார். ரொம்ப அழகாக யாரு பகவானை பார்த்து பட்டத்திரி சொல்றார், தாங்கள் வெகு நேரம் விளையாடி கொண்டிருந்தீர்கள், என்ன அனுகிரகம், என்ன அனுகிரகம் சுவாமி. நம்ம சில கோயில்களுக்கு போனோம்னா பெருமாள் இங்கேயிருந்து பெருமாளை சேவிச்சுட்டு திரும்பிடணும்னு போவோம். ஆனா நமக்கு கிடைச்ச அனுகிரகம் எப்படின்னா, பெருமாள் ஏழை பண்ணிட்டு அப்படியே ஏழை பண்ணிட்டு வருவா. நம்ம ட்ரெயினுக்கோ பஸ்ஸுக்கோ டைம் ஆச்சு கிளம்பலாம் கிளம்பலான்னு இல்லை, ஒரு 2 நிமிஷம் அழகாக பெருமாளை ஏழை பண்ணிட்டு வரா, இருங்க இதை பார்த்துட்டு இந்த சுத்து மட்டும் பார்த்துட்டு போகலாம், அவர் அங்கேயே நீங்கள் ஏழை பண்ணுறோம் இது வரைக்கும் நடந்துட்டு போகலாம் அப்படின்னு பார்த்து பார்த்து ரசிச்சுட்டே இருப்போமா. அந்த மாதிரி இவர் ஆடுறத நாராயண பட்டத்திரியும் மற்றவர்களும் ரசிச்சுட்டே இருக்கலாம். அவர் சொல்ல வெகு நேரம் விளையாடினீர்கள் அல்லவா அப்படிங்கிற இத கிரீட்டம், அதாவது தம் பிரேக்ஷணீய சுகுமார கனாவதாதம் ஸ்ரீவத்ச பீத வசனம் ஸ்மித சுந்தர ஆஸ்யம். பாகவதம் சாதிக்கிறது என்ன அழகா சாதிக்கிறது பாருங்க. தம் பிரேக்ஷணீய சுகுமார கனாவதாதம், அந்த ஸ்ரீவத்ச பீத வசனம் ஸ்மித சுந்தர ஆஸ்யம், அவன் ஆடுற போது எப்படி இருந்ததாம், அவனுடைய உடை அழகு எப்படி இருந்தது, நடை அழகு எப்படி இருந்தது, கிரீட்டம் எப்படி இருந்தது. கிரீட்டந்தம் அப்பிரதிபயம் கமலா உதார அங்கிரிம் சந்தஸ்ய மர்மசூருஷா பூஜையா சசாத. அதாவது அவன் அப்படியே ஆடுறது வந்து வெரி மச் அட்ராக்டிவ், அப்படியே கவரும் வண்ணம் இருந்ததா, அவ்வளோ அட்ராக்டிவா இருந்ததா. இதை வந்து அழகா சொல்லுவார் இல்லையா, ஆடலை காண தில்லை நடராசன் தன் ஆடலை விட்டு இங்கே கோகுலம் வந்தான் அப்படின்னு பாடுவார்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.